உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபது அதாவது இன்று தினசரி ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். செகண்ட், இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிப்போம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. திதி ஆஸ்வின் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி. சதுர்த்தசி திதி இன்று இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கும். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சத்திய யோகம் இன்றிரவு எட்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் விஷ்டி கரணம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சகுனி கரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். இதற்கு பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் மம முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மமத்தியம ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை மற்றும் மீண்டும் ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் மெசேஜ் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் பத்ம யோகம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு லும்ப யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சோ சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கும் நிகழும். சாந்திர உதயம் காலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று பகல் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். கிருஷ்ண சதுர்த்தசி விரதம் நாளை அமாவாசை. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிப்போம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் தனித்துவமான ஒரு அத்தியாயமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் புத்திசாலித்தனமும் சிக்கலான சூழ்நிலைகளில் பிரச்சனைகளை புதுமையான முறையில் தீர்க்கும் திறனும் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். அலுவலகத்தில் ஏற்படும் கடுமையான சிக்கலாக இருந்தாலும், நண்பர் அல்லது குடும்பத்தின் கவலையாக இருந்தாலும், உங்கள் விசாரணை மற்றும் தீர்வுகள் அனைவருக்கும் புதிய நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் அளிக்கும். இன்று உங்கள் முயற்சிகளை நிரூபிக்க நினைக்க வேண்டியதில்லை. மக்கள் இயல்பாகவே உங்கள் ஆலோசனை மற்றும் உதவியை தேடும். மனதில் சந்தேகம் ஏற்பட்டால் அதை குடும்பத்துடன் நேரம் செலவழித்து தெளிவாக்குங்கள். இன்று ஆரம்பிக்கும் எந்த ஒரு திட்டமும் நிதி சாத்தியங்களை கொண்டு வரும். மேலும் குடும்பத்துடன் உணவு பகிர்ந்து கொள்வது அல்லது நேரத்தை செலவிடுவது உறவுகளையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். மனநிலையின் மாற்றங்களால் சிறிது வருத்தம் ஏற்படலாம். ஆனால் கடந்த கால இனிய நினைவுகளை நினைவு கூர்வது உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியை தரும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உண்மையான வெற்றி என்பது தவறுகள் இல்லாமல் இருப்பது அல்ல, அதே தவறை மீண்டும் செய்யாமல் முன்னேறுவதே உண்மையான சாதனை. இன்றைய நாள் ஒன் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் மற்றும் ஆனந்தம் நிரம்பிய ஒரு நாளாகும். ஏனெனில் சிறிய மகிழ்ச்சிகள், சேமிக்கப்பட்ட பணம் மற்றும் மற்றும் எதிர்பாராத நிதி முன்னேற்றங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கும். உங்கள் இயல்பான நகைச்சுவை மற்றும் ஒரு மனமார்ந்த குணம் சமூக சந்திப்புகளில் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். பழைய நண்பர்களுடன் உங்கள் நட்பும் ஆழம் பெறும். வேலைக்கு சில சவால்கள் தோன்றினாலும் அவற்றை கடந்த பின் நாள் முழுவதும் இனிமையான அனுபவமாக இருக்கும். இன்று உங்கள் வேலை நேரத்தில் சிறிது இடம் ஒதுக்கி வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை கழிக்கவும். இது திருமண வாழ்க்கையில் மனமும் உடலும் மகிழ்ச்சியான மாற்றங்களை ஏற்படுத்தும். அவசர முடிவுகள் எடுக்காமல் உங்கள் தனிப்பட்ட சுகபோகங்களிலும் ஆன்மீக அல்லது மத செயல்களில் முழு ஆர்வமும் காட்டுங்கள். ஏழைகள் மற்றும் தேவையோடே இருக்கும் மனிதர்களுடன் உங்கள் அனுபவங்களை பகிர்வது மனநிறைவை தரும். குடும்ப உறவுகளில் பேச்சு புரிதலை முன்னிறுத்தி பொருள் சார்ந்த திட்டங்களில் கவனம் செலுத்துவது இன்று உங்கள் நாளை சமநிலையுடன் மகிழ்ச்சியுடனும் வைத்திருக்கும். இன்றைய நாள் உணர்ச்சிகளின் சமநிலை மற்றும் தனிப்பட்ட பொறுப்புகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். ஆகவே பொறுமையுடன் செயல்படுவது மிக அவசியம். வேலைக்கு செல்வோருக்கு பதவி உயர்வு, மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பது மனதில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் உருவாக்கும். அதே நேரத்தில் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் தரவழிவான உறவுகளை நிலைநாட்டும் பொறுப்புகள் முக்கியத்துவம் பெறும். இதை ஏமாற்றினால் ஒருவரின் கோபம் வருவது இயல்பானது. அனுபவம் வாய்ந்த மற்றும் செல்வாக்கு வாய்ந்த நபர்களுடன் சந்திப்பு புதிய தகவல்களையும் கற்றலையும் தரும். இது உங்கள் ஆளுமையை மேலும் மெருகூட்டும்.
தனிப்பட்ட திட்டங்கள் மற்றும் வேலைகளை முடிக்கும் நேரமும் சாதகமாக உள்ளது. குறிப்பாக பெண்கள் இன்று பல நல்ல வாய்ப்புகளை எதிர்கொள்ளலாம். வரிசையாக சவால்கள் தோன்றினாலும் அவற்றை புதிய பார்வையில் மதிப்பிட்டு முறையாக தீர்வு காண்பது இன்று உங்கள் மிகப்பெரிய பலமாகும். நம்பிக்கையுடன் இருங்கள். புதிய நபர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். கற்றல் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். இதில் அறிவும் சமூக உறவுகளும் தனிப்பட்ட தொடர்புகளும் வலுப்பெறும். இன்றைய நாள் உங்கள் வேலை மற்றும் உறவுகள் இரண்டிலும் சமநிலையை பேண வேண்டும் என்பதை காட்டும். எனவே ஒவ்வொரு பணியையும் கவனமாகச் செய்து உங்கள் தொழில்முறை முன்னேற்றத்தை தீவிரமாக ஆராயுங்கள். வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையின் பலவீனங்களை உணர்ந்து அவற்றை சரி செய்து உறவுகளை வலுப்படுத்துங்கள். ஏனெனில் ஒத்துழைப்பு மற்றும் புரிதல் உறவுகளை மேம்படுத்தும் சக்தி கொண்டவை. உடல் ஆரோக்கியத்தை கவனிப்பது முக்கியம். சிறிய தலைவலி அல்லது அசௌகரியங்களை தவிர்க்க எச்சரிக்கையாக இருங்கள். வேலை செய்பவர்கள் இன்று கடின உழைப்புக்கு பாராட்டு பெறுவார்கள். மாணவர்கள் தங்களின் முயற்சிக்கே ஏற்ப முழு பலனையும் அனுபவிப்பார்கள். திருமணமாகாதவர்கள் புதிய உறவுகளுக்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கலாம். பெற்றோர்கள் குழந்தைகளின் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். வீட்டு சூழலை சமநிலையுடன் வைத்திருங்கள். அனைவருக்கும் தனிமை மற்றும் சுதந்திரம் வழங்குங்கள். இதனால் குடும்பத்தில் நல்ல மனநிலையும் குழந்தைகளில் தன்னம்பிக்கையும் வளர்ச்சி பெறும். இன்று பயணத்தை திட்டமிட்டிருந்தால் தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்க அதை தற்காலிகமாக ஒத்திவைப்பதே சிறந்தது. இன்றைய நாள் உங்களுடைய காதல் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட உறவுகளை துரிதமாக பரிசீலித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானிக்கக்கூடிய நாள் ஆகும். வீட்டின் சூழல் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்திருக்கும். ஆனால் உங்கள் காதலை வெளிப்படுத்துவதற்கு இப்போது சரியான நேரம் அல்ல. ஷெரீப், இதை ஏற்றுக்கொள்வதே உங்கள் நலனாகும். உறவுகளில் காதலுக்கு மட்டும் போதாது, அதனை நிலைநிறுத்த நம்பிக்கை, புரிதல் மற்றும் உறுதியான அடித்தளம் முக்கியம். கடந்த சில நாட்களில் நீங்கள் உங்கள் துணைக்கு உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் பின்தங்கியிருப்பதால் இது மாற்றமில்லாமல் தொடரினால் உங்கள் துணை உங்கள் ஆர்வம் குறைந்ததாக நினைத்து கொள்ளலாம். இதனால் பிரிவு குறித்து கூட எண்ணக்கூடும். எனவே இன்று பயணத்தை ஒத்திவைப்பது நல்ல முடிவாகும். உங்கள் கவனம் இன்று குறிப்பாக வங்கி இருப்புகள், நகைகள் மற்றும் விலைமதிப்பற்ற பொருட்களில் இருக்கும். இருப்பினும் வாழ்க்கையின் பொறுப்புகளை புறக்கணிக்காமல் காதல் மற்றும் தனிப்பட்ட உறவுகளுக்கும் நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் குடும்பமும் தனிப்பட்ட உறவுகளும் இன்று உங்கள் வாழ்வில் முக்கியத்துவம் பெறும். இன்றைய நாள் தனிப்பட்ட வாழ்க்கையும் தொழில்முறை பங்களிப்புகளும் சமநிலையுடன் இருக்க வேண்டிய முக்கியமான நாள். அதற்காக ஒவ்வொரு நடவடிக்கையிலும் கவனம் செலுத்தி தீர்மானத்துடன் செயல்பட வேண்டும். பணியிடத்தில் உங்கள் பொறுப்புகளை மனமாய் செய்து ஒவ்வொரு முடிவிலும் தீவிரம் காட்டுங்கள். ஏனெனில் இதுவே உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கான அடித்தளம்.
உறவுகளில் பொறுமையும் ஒத்துழைப்பும் முக்கியம். கொச்ச உங்கள் துணையின் பலவீனங்களை புரிந்து அவற்றை சரி செய்யும் முயற்சியால் உறவு வலுவடையும். அன்பும் புரிதலும் உறவுகளுக்கு நிலைத்தன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தை கவனித்து சிறிய பிரச்சனைகளை புறக்கணிக்காதீர்கள். வீட்டு சூழலை சமநிலையுடன் வைத்திருக்கவும் அனைவருக்கும் தனிமை மற்றும் சுதந்திரம் அளிக்கவும். இதனால் குடும்ப உறவுகளில் நேர்மறை சூழலும் குழந்தைகளில் தன்னம்பிக்கை வளர்ச்சி கேடும். நிதி விஷயங்களில் கவனம் செலுத்தி விலைமதிப்பற்ற பொருட்களில் சிறு முன்னெச்சரிக்கைகள் எடுக்கவும். திட்டமிட்ட பயணங்கள் அல்லது பெரிய முடிவுகளை இன்று ஒத்திவைத்தல் நல்லது. முழுமையாக சொல்லப்போனால் இன்றைய நாள் யோசித்துப் பார்க்கவும், உறவுகளை வளர்க்கவும், பொறுப்புகளை சமநிலையுடன் நிறைவேற்றவும் சிறந்த நாள் ஆகும். இன்றைய நாள் உங்கள் காதல் உறவுகளில் புரிதலும் ஒத்துழைப்பும் வலுவடையும் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். உங்கள் மற்றும் உங்கள் துணையினிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் அல்லது மனசாட்சி பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை அன்புடனும் அமைதியுடனும் சமாளிப்பது உங்கள் திறமையை வெளிப்படுத்தும். உங்கள் கருத்துக்களை பகிரும்போது சம்யமம் மற்றும் நேர்த்தியை கடைபிடிக்கவும். தனிமையில் இருப்பவர்களுக்கு இன்று புதிய சந்திப்புகள் அல்லது எதிர்பாராத உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே உறவினில் உள்ளவர்கள் இன்று ஆதரவு மற்றும் கூட்ட கூட்டாண்மையின் நாளாக இருக்கும். உங்கள் துணை உங்கள் பக்கத்தில் நிற்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு நீங்கள் வழங்கும் ஆதரவும் சமளவில் முக்கியம். ஒன்றாக சவால்களை கடந்துவிடும் போது நம்பிக்கை, புரிதல் மற்றும் உறுதி மேலும் வலுப்படும். உங்கள் காதல் உறவுகளை மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் பராமரிக்க உணர்வுகளை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். எப்பொழுதும் வெளிப்படையாகவும் ஒத்துழைப்புடனும் உணர்திறனுடனும் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையும் தொழில் வாழ்க்கையும் சமநிலையுடன் நடத்தப்பட வேண்டிய ஒரு நாள். இதற்காக உறவுகளில் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் வளர்க்க சண்டைகள் அல்லது கருத்து பாகுபாடுகளை அன்புடனும் புரிதலுடனும் சமாளிப்பதில் நீங்கள் தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டும். மேலும் உறவுகளை வலுப்படுத்த எந்த வழிகள் சிறந்தவை என்பதை கவனிக்கவும். தொழில் வாழ்க்கையின் சவாலான காலம் கடந்துவிட்டது. நீங்கள் எதிர்கொண்ட தடைகளை வெற்றிகரமாக கடந்து வந்திருப்பதால் இப்போது அமைதியாக இருந்து வேலையின் அழுத்தத்திலிருந்து சில நேரம் நிவாரணம் பெறுவது முக்கியம். உங்களுடைய சிறந்த செயல்திறன் புதிய நிதி வாய்ப்புகளுக்கும் நீண்ட கால முதலீட்டிற்கும் கதவுகளை திறக்கக்கூடும். இன்று உங்கள் மனதை பணம், விலைமதிப்பற்ற பொருட்கள் மற்றும் ஆபரணங்கள் ஈர்க்கலாம். இருப்பினும் வாழ்வில் பணம் மட்டுமே முக்கியம் அல்ல. சமநிலை, உறவுகளின் தரம், மன அமைதி ஆகியவை கூடுதலாக முக்கியத்துவம் பெறுகின்றன. அசப் இன்றைய நாள் ஒரு தனத்தை உங்கள் குடும்பம் ஆரோக்கியம், அகட்டிம்பம் மற்றும் தொழில்முறை வாழ்க்கையிலும் சமநிலையை பேணும் இனர்ஸ் திறனை பரிசோதிக்கும் ஆனவத்சன் ஒரு நாள். பிசர் குடும்ப விஷயங்களிலும் சிறிய சவால்கள் அல்லது பதற்றங்கள் தோன்றலாம். அதை கவனத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் சமாளிக்க வேண்டும்.
தொழிலில் இன்று உங்கள் திறனும் கௌரவமும் முக்கியத்துவம் பெறும். மேலும் வரம்புகளை மீறி புதிய அணுகுமுறைகள் மற்றும் கொள்கைகளை பின்பற்றும் திறனையும் வெளிப்படுத்த முடியும். வணிகத் திட்டங்களின் பல்வேறு கட்டங்களையும் புரிந்து கொள்ள இது வந்து சிறந்த நாள். ஆனால் சிறிது ஓய்வும் அவசியம். மெஃபாச நேர்மறையான கண்ணோட்டத்துடன் சரியான தொடர்புகளை உருவாக்குங்கள். ஏனெனில் புதிய திட்டங்கள் மற்றும் பொறுப்புகள் உங்களை முன்னேற்றம் பெற தூண்டும். உங்கள் பணிகளை நேரத்திற்குள்ளென முடிப்பதில் உற்சாகமாகவும் தொடர்ந்து முயற்சி செய்து திறமைகளை வலுப்படுத்தவும் கவனம் செலுத்துங்கள். உழைப்பின் சுறுசுறுப்பும் கடின உழைப்பும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் வெற்றிக்கான நிலையான அடித்தளத்தை அமைக்கும். மேலும் ஒவ்வொரு சவாலையும் திறமை மற்றும் நம்பிக்கையுடன் எளிதாக எதிர்கொள்ளலாம். இன்றைய நாள் உங்கள் தொழில் மற்றும் வணிக வாழ்க்கையில் செயல்பாட்டையும் புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வதையும் முன்னேற்றும் சிறந்த நாள். வேலைக்கு உற்சாகத்தோடும் ஆற்றலோடும் அணுகி சக ஊழியர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் உறவுகளை வலுப்படுத்துங்கள். ஏனெனில் இவை உங்கள் தொழில்முறை வளர்ச்சியையும் நிலைத்தன்மையையும் உறுதி செய்யும். இன்று உங்கள் வேலைக்கு துணை மற்றும் ஊக்கத்தை அளிக்கும் நற்பண்புடைய நபர்களை கண்டுபிடித்து அவர்களுடன் ஒத்துழைப்பதை முக்கியமாக கவனியுங்கள். வணிகம் தொடர்பான நிலுவையில் உள்ள அரசாங்க காரியங்கள் இருந்தால் தகுதியான நபர்களின் உதவியுடன் அவற்றை திறம்பட தீர்க்க வாய்ப்பு அதிகம். கூட்டாண்மையில் கருத்து வேறுபாடுகள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருந்தாலும் நேர்மறை அணுகுமுறையுடன் செயல்படுவதன் மூலம் வெற்றியை எளிதாக அடையலாம். உடல் ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையுடன் இருங்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவழிப்பது நல்லது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் மற்ற உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பில் கவனம் செலுத்துங்கள். இதனால் வீட்டின் சூழல் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் இருக்கும். இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியத்தை முக்கியமாக கவனிக்க வேண்டிய நாள். சிறிய சளி, மூக்கு தடைகள் அல்லது சாதாரண தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இதனால் ஆயுர்வேதம் மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை அதிகமாக பயன்படுத்தி உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்று சனிக்கிழமையின் பஞ்சாங்கம் மற்றும் நாளின் தன்மையை கருத்தில் கொண்டு நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும், சிலவற்றை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள்: சனி பகவான் பூஜை மற்றும் தானம் செய்தல். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். எள் எண்ணெய், கரீஷனின் கருப்பு எள் அல்லது கருப்பு ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் சனி சனிதோஷம் குறையும் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை கிடைக்கும். இது இன்று குறிப்பாக நன்மை பயக்கும். புதிய வேலை அல்லது முதலீட்டை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்தல். காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திற்குள் அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய வேலைகள் அல்லது முதலீடுகள் வெற்றியையும் லாபத்தையும் தரும். ஏனெனில் அபிஜித் காலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுபட்ட மற்றும் வெற்றிகரமான காலமாக கருதப்படுகிறது. முதியோர் மற்றும் தேவையற்றவர்களுக்கு சேவை செய்தல். சனி பகவானின் அருளை பெறி சனிக்கிழமை அன்று ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது தேவையற்றவர்களுக்கு நிச்சயம் உதவ வேண்டும். இது புண்ணியத்தை பெறுவதுடன் வேலைகளில் உள்ள தடைகளையும் குறைக்கும். சுய ஆய்வு மற்றும் திட்டமிடல். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று நிதி மற்றும் தனிப்பட்ட திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய திசையை தீர்மானிக்க ஏற்ற நாளாகும். இது எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க இன்று உதவும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலம் மற்றும் ஏமகண்ட காலத்தில் நிதி முடிவுகள் எடுக்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடங்களிலிருந்து மூன்று மணி இருபது நிமிடங்களில் வரையிலும் எந்தவிதமான முதலீடு, பயணம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நேரங்களில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு அல்லது தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரும்பு அல்லது தோல் புதிய பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமை அன்று இரும்பு மற்றும் தோல் பொருட்களை வாங்குவது சனி தோஷத்தை அதிகரித்து தேவையற்ற செலவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இன்று இது போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். சனிக்கிழமை அன்று கோபம் மற்றும் கசப்பை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது சனி பகவானின் அதிருப்தியை குறிக்கிறது. கடுமையான நடத்தை உங்கள் உறவுகளையும் வேலைகளையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். வர்ஜியம் காலத்தில் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை சுப காரியங்களை செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி சார்ந்த வேலைகளை செய்வது அசுப பலன்களை தரலாம். இந்த காலம் குறிப்பாக தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இன்றைக்கு நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் கவனத்துடன் கலந்த நாளாக இருக்கும். சனிக்கிழமை பஞ்சாங்கத்தின்படி சதுர்தசி திதியுடன் சந்திரன் வசத்தையும் சிம்ம ராசியில் உள்ளது. இது வந்து தன்னம்பிக்கையையும் பெரிய முடிவுகளையும் ஈர்க்கும். வெவ்வேறு அம்சங்களில் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். இன்று நீண்ட கால முதலீடுகள் பாத்துகம்பான திட்டங்களை கொடுத்ததையும் கருத்தில் கொள்ள ஏற்ற நாள். இதோ அந்த சுபயோகம் இரவு எட்டு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு தொடங்கும். எனவே புதிய முதலீடு செய்ய விரும்பினால் அந்த நேரத்திற்கு பிறகு செய்வது நல்லது. அவசரமாக பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலம் காலை ஒன்பது பத்தொன்பது முதல் பத்து நாற்பத்தி ஒன்பது வரை இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. செலவு, எக்ஸ்பெண்டிச்சர். சிம்ம ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று நீங்கள் ஆடம்பரம் அல்லது பகட்டான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்ய விரும்புவீர்கள் என்பதை காட்டுகிறது.
இந்த செலவு தற்காலிக திருப்தியை தரும், ஆனால் எதிர்கால சேமிப்புக்கு சுமையாக அமையலாம். தேவையற்ற அல்லது உணர்வுபூர்வமான ஷாப்பிங்கை தவிர்க்க முயற்சிக்கவும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனைகள், பிசினஸ் அண்ட் டிரான்சாக்ஷன்ஸ். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். குறிப்பாக பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிட வரையிலான அபிஜித் முகூர்த்தம் பேரம் பேசுவதற்கும் முக்கியமான நிதி முடிவுகளுக்கும் சுபமாக இருக்கும். காலை நேரம் குழப்பமானதாக இருக்கலாம். எனவே பரிவர்த்தனைகளின் தெளிவில் கவனம் செலுத்துங்கள். பணம் பெறும் வாய்ப்பு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ். திடீர் பண வரவு அல்லது நிலுவையில் உள்ள தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மாலை நேரத்தில் சுத்தபயம் சுபயோகம் பலமாக இருக்கும்போது. ஊதியம் பெறுபவர்களுக்கு இன்று தங்கள் வேலை தொடர்பான ஊக்கத்தொகை அல்லது போனஸ் பற்றிய குறிப்புகள் கிடைக்கலாம். முன்னெச்சரிக்கைகள், Pocket precautions. Rahu காலம் மற்றும் யம கண்ட நேரத்தில் எந்த நிதி சார்ந்த வேலைகளையும் தவிர்க்கவும். கூட்டாளருடன் நிதி முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். வர்ஜ்யம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கு வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பணத்துடன் தொடர்புடைய வேலைகளை செய்ய வேண்டாம்.